அனைவருக்கும் வணக்கம். இன்று பார்க்க போகும் தலைப்பு புதிய வீடு தரும் சுக்கிரன். ஒரு மனிதனுக்கு வாழ்விடமாக மிக முக்கியமான ஒன்று இருப்பிடம், வீடு என்று சொல்வார்கள். அனைத்து உயிர்களும் ஒரு வீடாவது நாம் கட்டி வாழ வேண்டும், புதிய வீடை கட்டி வாழ வேண்டும் என்று அனைத்து மனிதர்களும் ஆசைப்படுவது உண்டு. அந்த புதிய வீடை தரும் கிரகம் எதுவென்றால் சுக்கிரன். சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய வெள்ளி கிரகம். வெள்ளி கிரகம்தான் ஒரு மனிதனுக்கு புதிய வீடை தருகிறது. எனவே ஒவ்வொரு ஜாதகத்திலும் புதிய வீடு ஒரு மனிதனுக்கு அந்த ஜாதகருக்கு அமைய வேண்டும் என்றால் அவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் கிரகம் வலுவாக இருக்க வேண்டும். பாவத்துவம் அடைந்திருக்கக்கூடாது. சனி பார்வையிலோ, சனியோடு சேர்ந்தோ, ராகுவோடு சேர்ந்தோ, இருள் சந்திரனோடு சேர்ந்தோ பாவத்துவமாக அந்த சுக்கிரன் இருக்கக்கூடாது. சுக்கிரன் சுபத்துவமாக இருந்தால் மட்டுமே புதிய வீடை தருவார். அதே சுக்கிரன் பாவத்துவமாக இருந்தால் அவருக்கு பழைய வீடுதான் கிடைக்கும். பழைய வீட்டிலே வாழ்ந்து பழைய வீட்டிலே விடை பெற்று சென்று விடுவார். புதிய வீடு வேண்டுமென்றால் அந்த சுக்கிரன் ஓரளவுக்காவது பலமாக இருக்க வேண்டும். ஆட்சி, உச்சம் அல்லது திக்பலம் அல்லது நட்பு வீடுகள் இது போன்ற வீடுகளில் இருக்க வேண்டும். குறிப்பாக பாவத்துவம் அடைந்திருக்கக்கூடாது. எங்கிருந்தாலும் பாவத்துவமாக இருக்கக்கூடாது. சுபத்துவமாக இருந்தால் மட்டுமே புதிய வீடை சுக்கிரன் தருவார். பாவத்துவமாக இருந்தால் பழைய வீட்டிலே அவரை வாழ வைப்பார். அதிக பாவத்துவமாக இருந்தால் அந்த பழைய வீடை கூட தராமல் மிகவும் கஷ்டப்படும், வீடு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படும் நிலைக்கு தள்ளிவிடுவார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சுக்கிரன் என்பவர் மனிதனுக்கு மிக வாழ்விடமான இருப்பிடமான புதிய வீடை தரக்கூடிய ஒரு கிரகம் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.